வணக்கம், யாமிருக்க பயமே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் வந்திருக்கோம். நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம இன்றைக்கி 3 முக்கிய கோயில்கள் பார்க்க போகிறோம். முதல் கோயில் ரங்கநாதர் கோயில், ரெண்டாவது கோயில் நரசிம்மர் கோயில், மூணாவது கோயில் ஆஞ்சநேயர் கோயில். இப்போ நம்ம வந்து ரங்கநாதர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த 3 கோயிலும் வந்து இன்றைக்கி நம்ம பஸ் ஸ்டாண்ட் நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு மணி நேரத்தில் பார்த்தலாங்க. நடந்து போனாவே நம்ம பைக்கோ காரோ எதுலேயும் வர தேவையில்ல. நாமக்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நம்ம பஸ்ஸில் வந்துட்டாவே போதும். இந்த 3 கோயிலையும் வந்து நம்ம நடந்தே பார்த்தரலாம். ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க. 3 கோயிலுமே பக்கம் பக்கமாக தான் இருக்குது. நம்ம இப்போ சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், லெஃப்ட் சைடில் பாருங்கள், அம்பாள் இருக்காங்க. அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போனோம்னா ரங்கநாதர் வந்து இங்கே எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியில் நம்ம ஸ்ரீரங்க கோயிலில் இருக்கிற அமைப்பு மாதிரியே இங்கே இருக்கார். இங்கே நாமக்கல் வரவங்க அவசியம் இந்த கோயிலுக்கு வரணும், தரிசனம் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வர அடுத்த இன்னும் 2 கோயில் இருக்குது. இந்த 2 கோயிலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடந்து தான் போக போகிறோம். இந்த அடுத்தடுத்த உங்களுக்கு வீடியோவில் கண்டினியூட்டியாக வந்துடும். அடுத்து நம்ம பயணம் செய்ய போகிற 2 கோயிலும். நாமக்கல் வரவங்க பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னா 3 கோயிலையும் வந்து பக்கத்துலேயே பார்த்துக்கலாம். நம்ம அடுத்த கோயிலுக்கு போயிடலாங்க.
இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல்லில் ரெண்டாவது கோயிலுக்கு வந்திருக்கோம். ரெண்டாவது கோயில் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நரசிம்மர் கோயில்.
நம்ம நரசிம்மர் கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. அப்படியே அந்த இடம் பார்த்திங்கன்னா தாயார் மடம். அவங்கள பார்த்துட்டு தான் வந்து நம்ம வந்து நரசிம்மரை வந்து தரிசனம் பண்ண போகிறோம். நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம நடந்தே வரலாங்க. மொதல் காமிச்ச கோயில் பெருமாள் அங்கே பார்த்தோம் நம்ம ரங்கநாதரை. திருச்சியில் நம்ம ஸ்ரீரங்கத்தில் பார்க்குற மாதிரியே உள்ள அமைப்பு வந்து நம்ம அந்த இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து நடந்தே வரலாம் நம்ம நரசிம்மர் கோயிலுக்கு. இப்படியே நடந்தே வந்தோம்னா நரசிம்மர் கோயிலுக்குள்ளே அப்படியே பாருங்கள். தாயாரை மொதல் வணங்கிட்டு அப்புறம் நம்ம போய் உள்ள நரசிம்மரை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்துடலாம். நாமக்கல் வந்தீங்கன்னா இந்த ரெண்டாவது கோயிலையும் பார்த்துடலாம். நடந்தே வரலாம். பைக்கில் வரணும் காரில் வரணும்னு அவசியம் இல்லை. கோயிலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க இப்படி வந்துக்கலாம்.
நம்ம நரசிம்மரை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. உள்ளே வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் தாயார் இருப்பாங்களா, அவங்க தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போனீங்கன்னா நரசிம்மரை தரிசனம் பண்ணலாம். அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் பொறுமையாக கவனிச்சிங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து சிவன் இருப்பார், ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணு இருப்பார். இந்த மாதிரி ஒரு சிறப்பு அமைப்பு வந்து நம்ம எந்த கோயில்லையும் பார்க்க முடியாது. ரொம்ப அரிய கோயிலாக இது இருக்குது. அதனால் இந்த கோயிலுக்கு வரவங்க பொறுமையாக தரிசனம் பண்ணி சாமியை வந்து நல்லா பொறுமையாக பார்த்து ஃபைனலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூணாவது கோயிலுக்கும் வந்துட்டோம். ஆஞ்சநேயரை வந்து தரிசனம் பண்ண போகிறோம். இங்கே தரிசனம் பண்ணிவிட்டு வந்து நம்ம அடுத்தது என்னன்னு உங்களுக்கு சொல்லிடுறேன்.